அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருதுடன் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். செவ்வாய் பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இது சிம்மராசிக்கு மிக மிக அற்புதமான அமைப்பு. ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்குகிறான். நேர் 7ஆம் வீட்டிலே கண்டகச்சனியாக இருந்த சனி பகவான் தூக்க நிலையில் அசந்து தூங்க போகிறார். அவஸ்தைகளும் வேதனைகளும் சோதனைகளும் சிம்மராசி என்பதற்கு தீரப்போகிறது. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கப் போகிறது. எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் ருண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சொத்துக்கள் பத்திரங்களை பேங்கில் அடமான வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை திருப்பி கட்டலாம். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டி பொறாமை பகை எதிர்ப்புகள் குறையும். எதிராளிகளுடைய தொல்லை சிம்மராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் குறைவு. சொத்துக்கள் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ அல்லது தந்தை சம்பாதித்த சொத்துக்கள் வழியிலோ வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சிம்ம ராசி என்பதற்கு லட்சுமி கடாட்சம், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டப்போகிறது. பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும் அப்படின்னு. எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சிம்மராசி அன்பர்கள் காரியத்தில் கண்ணாக இருந்தீர்கள் என்றால் கடனை கட்டலாம், பகையை ஒடுக்கலாம், பெரும்பணம் சம்பாதிக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், பழைய பாக்கிகளை எல்லாம் அடைத்துவிட்டு சேமிப்புகள் சிம்மராசி அன்பர்கள் உயர்த்தி கொள்ளலாம்.
நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டகச்சனியினுடைய பாதிப்புகள் குறைகிறது. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். வரன் உடனே செட் ஆகும். திருமணம் நடக்கும். பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய பலம் மிக சிறப்பாக இருக்கிறது. சுக வேதனை தீரும். வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். நிலபுல சொத்துக்கள் வழியாக வழக்கு வெள்ளங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும். நிலபுல சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 9ஆம் வீட்டை பாரி செய்கிறார். அங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பூர்வீக புண்ணிய பலம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை சொத்துக்கள் வழி தந்தையுடைய ஆஸ்தி அந்தஸ்து அதிகார பணபலம் சிம்மராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த பாக்கியங்கள் உடனுக்குடன் கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடங்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியம் உண்டு. வேலை தொழில், வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக 6ஆம் இடத்து செவ்வாய் பகவானால் நல்ல வேலை உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். பெரும்பணம் கோடான கோடி சம்பாதிக்கலாம். 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். முயற்சித்த காரியங்கள் அனைத்தும் உடனுக்குடன் வெற்றி. வேலைக்கு முயற்சி செய்தால் உடனே வேலை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழிலை வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யலாம் அப்படின்னு தொழில் மூலமாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உடனுக்குடன் வெற்றி பெறும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். பெற்றோர்கள் சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம். பெரும்பாலும் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்வதே உங்களுக்கு உகந்தது. ஏன்னா பூர நட்சத்திரம் காதல் திருமணம் ஈஸியாக உங்களுக்கு அமையும். காதல் திருமணம் செய்தவர்கள் நிறையா பேர் பிரிந்து விடுகிறார்கள். ஒரு மாதமோ 6 மாதமோ 10 நாளோ கூடிய விரைவில் எந்த அளவு சீக்கிரம் நீங்கள் திருமணம் செய்கிறீர்களோ அந்தளவு விவாகரத்து பிரிவு ஏற்படுகிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்வது உங்களுக்கு நல்லது. காதலித்து கொண்டிருப்பவர்கள் பெற்றோரிடம் சொல்லி பெற்றோர்கள் ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்து கொள்ளலாம். தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு தீரப்போகிறது. 6ஆம் வீட்டிலே அமரக்கூடிய செவ்வாய் பகவான் விரயத்தை பரி செய்கிறார். விரயச் செலவு, தண்டச் செலவு, தேவையில்லாத செலவுகள்லாம் தீரப்போகிறது. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் செவ்வாய் பகவான் உதவி புரிகிறார். அதாவது அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்கிறார். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. தைரியம், வீரம், பராக்கிரமத்துடன் சிம்மராசி என்பவர்கள் செயல்படுவீர்கள். சுகஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது நோய் நொடி, மருத்துவ செலவுகள் கைமீறி போய் கொண்டிருந்தால் அந்த செலவுகள்லாம் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் குறையும். உடலில் ஏற்பட்ட நோய் நொடிக்கு தகுந்த சிகிச்சை எடுத்து நோயை அகற்றுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உண்டு. பூமி சார்ந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குறையும். வீடு கட்டணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வீடு கட்டலாம். வீட்டு மனை வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு 3 வருடங்களுக்கு மேலாக செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று 3 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. பெற்றோர்களிடம் சிம்மராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெற்றோர்களிடம் போட்டி போடக்கூடாது. அப்பாவிடம் நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு அப்பாவிடம் விதண்டாவாதங்களை தவிர்க்க வேண்டும். அம்மாவிடம் சிம்மராசி அன்பர்கள் அம்மா சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும். ஏன்னா சுக பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டிலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது பெற்றோர்களிடம் விதண்டாவாத பேச்சுகளையும் சிம்மராசி அன்பர்களுக்கு வரும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு தைரியம், வீரம், பராக்கிரமம் செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக, முயற்சி, வேகம், சுறுசுறுப்பு, எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும், நோய் நொடி, எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, இரத்தம் சார்ந்த பிரச்சனை, பற்கள் சார்ந்த பிரச்சனை, உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். சிம்மராசி என்பவர்களுக்கு ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறீர்கள் என்றால், உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிறது என்றால் கோடான கோடி பணம் கொடுக்கும். நிலபுல அசையா சொத்துக்கள் சேரும். பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் ஏழ்மையில் வறுமையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை ஏமாற்றலாம், அவர்கள் சொத்துக்களை பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சிம்மராசி அன்பர்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய ராகு திசை பேராசையை கொடுத்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். அப்புறம் இருக்கின்ற இடம் தெரியாமல் சிம்மராசி அன்பர்கள் காணாமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணம். நேரு வழியில் உண்மையாக சம்பாதியுங்க. எத்தனை கோடி பணம் சம்பாதிச்சாலும் சரி, எத்தனை மாடி வீடு கட்டினாலும் சரி, காலாகாலத்திற்கும் உங்களுக்கு வரக்கூடிய வாரிசுகள் பெயர் சொல்லி கொண்டிருக்கும். நீங்கள் ஏமாற்றி சுற்றி இருப்பவர்களிடம் நிலபுல சொத்துக்களை பிடுங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய ராகு திசை உங்களை ஏமாற்றிவிடும். சிம்மராசி என்பர்கள் இதில் மட்டும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வது லட்சுமி கடாட்சம். அதாவது 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த மாதிரியான பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம் பெருமணத்தை அள்ளி கொடுத்து விட்டு போயிடும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அஸ்தங்க நிலையில் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். நட்பு சொந்த பந்த உறவுகளால் நன்மை உண்டு. செவ்வாய் பகவானால் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.